விஜய் அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருக்கு ஒரு பெரிய ஆபத்தா இருக்கும் அப்படின்னு கேட்டா, இதை பத்தி இன்னும் கொஞ்சம் உள்ள டீப்பா வீடியோக்குள்ள போய் பேசுவோம். அடுத்ததா கூட்டணிக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கட்சிகள், அதாவது திமுக அதிமுக அப்படின்னா அவங்கவுங்களுக்கு ஒரு கோட்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கலாம். ஆனா நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட்டணிக்கு இவங்க ரெடியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன சில விஷயங்கள், அதாவது அவர் பேசுற சில பாணிகள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கிட்டு கொஞ்சம் டீப்பா பேசுவோம். இந்த விஷயத்தை கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லி நீங்க பாத்திருப்பீங்க தமிழ்ல, அது என்ன விஷயம் அப்படிங்கறது லேட்டரா பேசலாம். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாத்தையும் டீகோட் பண்ற மிஸ் பண்ணிடாம பாருங்க. நீங்க பாத்துட்டு இருக்கிறது கல்கிரி நியூஸ் அண்ட் நான் தீபிகா. சோ ஆப்வியஸா ஆஸ் we know, Karur இன்சிடென்ட்க்கு அப்புறமா ஐம்பத்தைந்து நாட்களுக்கு அப்புறமா ஒரு மீட்டிங், மக்கள் சந்திப்பு அப்படின்னு ஒண்ணு நடந்திருக்கிறா. இது காஞ்சிபுரத்துல நடந்த நேத்து அந்த இன்டோர் மீட்டிங் மட்டும்தான். ஸோ அவங்க கிட்டத்தட்ட இது உள்ள மீட்டிங்குள்ள வரணும் அப்படின்னா கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி தான் வரணும். அண்ட் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியில இருந்தே நீங்க வெயிட் பண்ணணும். அப்பதான் தலைவர் வருவாரு, அப்பதான் நீங்க மீட் பண்ண முடியும். இங்க இருக்கிற நிர்வாகிகளுடைய குடும்பங்கள் அப்படின்னு மட்டும் அவங்கள மட்டும் அழைச்சு பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பட நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது அங்க நடந்துச்சு. இதுல எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்களா, அந்த பாதுகாப்பு பந்தோஸ்தை பாத்தீங்களா? இப்போ ஆண்கள் அணி பெண்கள் அணி அப்படிங்கிற மாதிரி இருக்கைகள் தனித்தனியா வந்து இருந்துச்சு. வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் டிவிகேவனுடைய அந்த பேர் போட்டு டிஷர்ட்ஸ் அணிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு சேஃப்டியான ஒரு மெஷர்ஸ் எல்லாம் கையாண்டாங்க. செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிறவங்க ரொம்ப அதிக அளவுல இருந்தாங்க. அண்ட் இந்த உள்ள வர்றதுக்கும் வெளில போறதுக்கும் நடுவுல இருந்த அந்த ஒரு பிளேசஸ்ல பாதுகாவலர்கள், லைக் காவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் அந்த அளவு பெரிய அளவுல தேவைப்படல. ஏன்னா ரெண்டாயிரம் பேர் அப்படிங்கிறவங்க ஓகே, அங்க வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு டிஃபரன்ஸ் அப்படின்னு இருக்குமா, இல்ல பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம்னு ஒண்ணு நடக்குமான்னு கேட்டா கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க வேற மாதிரி. இது பாத்தீங்களா, இப்ப விஜய் இதன் மூலமா கத்துக்கிட்டாரா அப்படிங்கிறது ஒரு பீக்கான டாபிக்கா இருந்தாலும் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஓகே அவர் கத்துக்கிட்டாரு, ஆனா மக்களுடைய அந்த நம்பிக்கை, மக்களுடைய பார்வை, அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாங்களா அந்த ரெண்டாயிரம் பேர், அவர்களுடைய நிலைமை அப்படிங்கறத யோசிச்சு பார்க்கணும். இங்க கை குழந்தைய தூக்கிட்டு போறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இடையூறு நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் கண்கூடா ஒரு நாற்பத்தி ஒரு உயிரிழப்பு அப்படிங்கிறத பார்த்ததற்கு பின்பும் மக்கள் திரும்பவும் ஒரு கூட்டத்துக்கு போறாங்க, அவர் சந்திக்கிறதுக்கு போறாங்க அப்படிங்கும் போது உண்மையா அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படின்னா, அவரை ஒரு வாட்டி பாத்துடணும், தலைவரை ஒரு தடவையாவது மீட் பண்ணிடணும், அவர்கிட்ட பேச முடியுமா, இல்ல போட்டோஸ் எடுக்க முடியுமா, அவர் நேர்ல பேசுறத பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான். கரெக்டா? ஆப்வியஸா அது உள்ள உட்கார்ந்துட்டு இருக்க எல்லாருமே தொண்டர்கள் மட்டும்தான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அதாவது அவங்க வந்து ரசிகர்கள்ல இருந்து தொண்டர்கள், இந்த சினாரியோவை புரிஞ்சுக்கணும் கரெக்டா. இவங்க வந்து தொண்டர்கள் மட்டும் இல்ல, இந்த கட்சியும் இந்த கொள்கையோ பார்த்து பிடிச்சு அவங்க வந்தவங்க கிடையாது. விஜய் அவர்களை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர் அப்படின்னு பார்த்து வந்தவங்க தான் இப்ப தொண்டர்களா, ரசிகர்கள்ல இருந்து தொண்டர்களா மாறி அந்த இருக்கைகள்ல அமர்ந்துட்டு இருக்காங்க. இது எப்பவுமே தொடருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்சல்யூட்லி ஆமா, கன்ஃபார்மா ஆமா. இது வந்து ஒரு வெற்றியை நோக்கி பயணம் செய்யுமா? இப்போ இந்த தேர்தல்ல சந்தேகம், எனக்கு கொஞ்சம் எம்எல்ஏஸ் போதும் அப்படின்னு சொல்லி அவர் திட்டவட்டமா கையில வச்சுக்கிட்டு ஒரு அதிகாரத்துல உட்காராரு அப்படிங்கும்போது சிறப்பு மிக்க ஒரு விஷயமா தான் இருக்கும்.
ஆட்சியின் அதிகாரத்துல பிடிப்பாரா அப்படின்னு கேட்டா சந்தேகம். ஏன்னா முதல் தடவை அவர் எலெக்ஷனை சந்திக்கிறது. சோ எடுத்த உடனே ஒரு பெரிய வெற்றி கிடைக்குமான்னு கேட்டா ரொம்ப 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 பெரிய சந்தேகம் தான். பட் வெற்றி உறுதி, என்னைக்காவது கிடைக்கலாம் இந்த வாட்டியே அப்படின்றது எல்லாருக்கும் ஆசைதான். பட் அது நடக்குமா, ஒரு சாத்தியமா அப்படின்னு கேட்டா மேஜிக் நடக்கிற மாதிரி மக்களுடைய கையில அது இருக்கு. சோ இப்ப நான் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவருடைய அந்த வரவேற்பு, இவருடைய ஆர்ப்பாட்டம், ஆரம், ஆஹ் என்னென்னவோ சொல்லுவாங்கல்ல, இது எல்லா கிரிட்டேரியாஸும் வச்சு பார்க்கும்போது விஜய் அவர்களுடைய மவுஸ் எங்கேயுமே குறையல. அவரை ஆயிரம் குற்றச்சாட்டுகள் எந்த கட்சிகள்ல இருக்கிறவங்க வேணாலும் வைக்கலாம். ஆனா ரசிகர்களா தொண்டர்களா அவர்கள் கொடுக்குற அந்த அங்கீகாரம் விஜய் மேல இருக்கதான் செஞ்சுட்டு இருக்கு. அண்ட் திரும்பவும் அந்த ஸ்டேஜ்ல இத்தனை நாள் கழிச்சு வந்தும் கர்ஜிக்கிறதாகட்டும், பேசுறதாகட்டும், திமுக விமர்சனம் செய்யறதாகட்டும் எல்லாமே சிறப்பா பண்ணாரு. இந்த விஷயம் கவனிச்சிங்களான்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற இந்த கட்சி சாதாரணமா ஒரு ரொம்ப பெரிய கஷ்டமெல்லாம் இல்ல. இவர் ஒரு நல்ல ஒரு ஃபேஸ் அப்படிங்கிறதுனால, ஃபேமான ஃபேஸ் அப்படிங்கிறதுனால சீமானெல்லாம் அடிச்சு திம்சம் பண்ணிட்டு இவர் நல்ல ஒரு லீடிங் பிளேஸ்ல உட்காந்துருக்காரு. விசிகெல்லாம் கதறாங்க, எங்களுடைய இளைஞர்கள் கூட்டம் அப்படியே பொத்து பொத்தா கிளண்டுட்டு போயிட்டு இருக்கு உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு டென்ஷன். இந்த மாதிரி சிறுபான்மையினருடைய ஓட்டு அப்படிங்கிற சதவீதம் கன்ஃபார்மா விஜய்க்கு விழும் அப்படிங்கிறது தான் இப்ப திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற ஒரு பெரும் பயம். இதை பத்தி நெக்ஸ்ட் பேசுவோம். ஆனா இந்த விஷயம் அப்படின்னு நான் ஒண்ணு கவனிச்சிங்களான்னு சொன்ன விஷயம் என்னன்னா, இவர் விமர்சனம் பண்ணவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரையுமே தற்கொலையானாங்களா, நாங்களா அரசியல் வட்டாரத்துல ஆச்சரிய புள்ளிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. இது எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தோண்டி பார்த்தோம்னா சீமான் கிட்ட இருந்துதான் அது ஆரம்பிச்சது. சோ சீமானையும் அங்க தாக்குறாரு. நீங்க அப்படியா இப்படியா எங்களை இப்படிலாம் சொல்லுவீங்களா அப்படிங்கிற வார்த்தைகள் ஒன்னொன்னும் தாக்கப்படுது சீமான் அவர்களை. அடுத்ததா அண்ணாவுடைய புகைப்படத்தை, அவருடைய போட்டோவை தனது கட்சி கொடியிலேயே பதிச்சவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு இப்ப யாரு கையில இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி குத்துற வரைக்கும் யாரை குத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக. கரெக்டா? அடுத்த ஒரு பெரும் கட்சி அப்படின்னு சொன்னா பாஜக தான். ஆப்வியஸ்லி அவங்க வந்து அந்த அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல இருந்து ஆரம்பிச்சு சில சில வார்த்தைகள் சொல்லும்போது அவங்களையும் குத்துனாரு. திமுகவை சொல்லவே வேணாம், நேரடி தாக்குதல் தான் அங்க சர மாதிரியே போச்சு. இது நாலுத்தையும் விட்டுட்டு அடுத்த லீடிங்கான முக்கியமான கட்சி அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ். பட் இதை பத்தி அவர் வாயவே திறக்கல. எந்த விஷயம் கவனிச்சிங்களா? வாயை திறக்கல. அப்போ ஆல்ரெடி அரசியல் புரசலா பேசப்படுற விஷயங்கள் என்னவா இருக்கு? காங்கிரஸ் கன்ஃபார்மா தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது போது. சோ கேரளால இருக்கிற அந்த காங்கிரஸும் இவர்கிட்ட போகணும் அப்படிங்கறத விரும்புறாங்க. சோ இவங்க காங்கிரஸ் உள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும், விஜய்க்கு ஒரு மாசான வெற்றி வரும். இந்த நேரத்துல திமுகவுக்கு இது ஒரு பெரிய அடி, போகாதீங்க விட்டு போயிட போறீங்கன்னு அவங்க ஒரு பக்கம் கதறாங்க. சோ சீட்டு முத கொண்டு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இருபத்தஞ்சு சீட் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள வந்து நாங்க எங்கேயும் விட்டு கொடுக்கலப்பா, நாங்க தெளிவாதான்ப்பா இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டே இருந்தாலும் இந்த பக்கம் காங்கிரஸ் கூட நாங்க எதுவுமே கிடையாது அப்படிங்கறது விஜய் சொல்லவே இல்லைல்ல, அவர் எங்கேயுமே சொல்லலைல்ல. இதுதான் அங்க நோட்டீஸ் பண்ண வேண்டிய பாயிண்ட்.
சோ கூட்டணி அப்படின்னு சொல்லி வரும்போது காங்கிரஸ் இவங்க கூட வர்றதுக்கும் சேர்றதுக்கும் பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அச்சு ஆணித்தனமா நிறைய பேர் சொல்றாங்க. பொறுப்போம். பட் இந்த காங்கிரஸ் உண்மையாவே திமுக கூட தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பி சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தெளிவா சொல்றாரு, ஆமா தெளிவா சொல்றோம், நாங்க திமுக கூட தான் இப்போ பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்கோம். இது வந்து அஞ்சு பேர் கொண்ட குழு, அந்த நபர்களால இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. செல்வ பெருந்தகை உட்கொண்டு அந்த குழுல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை அவர் என்ன பண்றது, தனது சோசியல் மீடியா பக்கங்கள்ல பதிவிடுறாரு. ஓகே, அப்பனா புரியுது, இப்ப திமுக விட்டு உங்க வெளில வரல போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து ஓகேங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிற நேரத்துல அபிஷியலான ஒரு கிளாரிட்டி, அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புல இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வருது. அதுல அவங்க மென்ஷன் பண்ணிருக்கிற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, திமுக உடனான ஆலோசனை அப்படிங்கிறது கிடையாது, தனது கட்சியினுடைய கூட்டணிகளுடன் ஆலோசனை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி அஞ்சு பேர் கொண்ட குழு இன்னும் எப்படி இருக்கலாம், யார் கூட போய் கூட்டு சேர்ந்தா நல்லா இருக்கும், எத்தனை தொகுதிகள் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இங்க நோட்டீஸ் பண்ணணும், சிதம்பரம் சொல்றது என்னவா இருக்கு, திமுக கூட அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாரு. இவங்க கூட இப்ப கூட்டணி கட்சி அப்படின்னு சொன்னா திமுக தானே, இவங்க வந்து திமுகன்னு மென்ஷன் பண்ணாம கூட்டணி கட்சின்னு ஏன் அவங்க மென்ஷன் பண்ணணும்? அப்ப காங்கிரஸ்க்கு ஒரு ஆப்ஷன் தமிழக வெற்றி கழகம் இருக்கு அப்படிதானா அப்படிங்கிற ஒரு இன்னொரு மாதிரி ஒரு குதர்க்கமான ஒரு ஒரு டவுட்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ அது வந்து இப்போதைக்கு தோன்றிருக்கு. இதுக்கெல்லாம் காலம் பதில் சொல்லும். கூடிய விரைவில் இந்த கூட்டணி பிரச்சனைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிற செட்டில்மெண்ட் சீக்கிரமா வரதான் போகுது. இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய ஸ்பீச்சுக்கு அப்புறமா ரொம்ப பொங்கு எழுந்து கண்ணா பின்னான்னு கதர்னதுல அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா இது மூலமாவும் நம்ம ஒரு கிளாரிட்டி எடுத்துக்கலாமே. ஷர்மிளா தெரியும், அவங்க சொல்றாங்க நம்பிக்கை அப்படிங்கிறத அவர் வந்து விதைக்கல, ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்ஸா கொடுக்கல, ஆனா கனவை விற்பனை செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்றாங்க. அவங்க ஏன் சொன்னாங்கன்னா, எல்லாருக்கும் வீடு, ஒரு ஒருத்தவங்களுக்கும் சொந்தமா வந்து ஒரு மோட்டர் பைக் இருக்கணும், ஒரு வேலை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்தளமா இதெல்லாம் தேவை, இதெல்லாம் என்னால செய்ய முடியும், நான் வந்தா செய்வேன் அப்படிங்கிற விஷயத்த விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு. வந்தா என்ன வரோம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்டா சொல்லியிருந்தாரு. பாக்குற எல்லாருக்கும் வந்து வராரா அவர் வராரா அப்படிங்கறத பதிய வைக்கிறாப்புல. அப்ப அவர் தானே ஜெயிப்பாரு, அப்ப அவருக்கே ஓட்டு போட்டுடலாமேங்கிற ஒரு சைக்காலஜி கூட மக்களுக்கு இருக்கும் தோணும்ல. அதனால இந்த டிஃபரன்சஸ் அப்படிங்கிறது நடக்குதாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ட்ரிக்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சோ இப்போ இப்போ வந்து ஷர்மிளா இந்த ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கே ஃபயர் பேக் ஆகுது. ஏங்க நீங்களாம் இப்படி பேசலாமா? திமுக கொடுக்காத வாக்குறுதிகளா, அவங்க சொல்லாத விஷயங்களா, அப்ப நீங்க எல்லாமே செஞ்சீங்களே, செஞ்சிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. கனவை நீங்க காமிக்கலையா? கனவை நீங்க வந்து அப்படியே கனவெல்லாம் விதைக்கலையா? இதெல்லாம் அவர் மட்டும் தான் செஞ்சுட்டாரா அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கேட்கப்படுது. அடுத்ததா சிறுத்துக்குட்டி அந்த சிறுத்தைக்குட்டியில இருந்து வன்னிக்குட்டி, அவரை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. வன்னியரசு அவர்கள் சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இது வந்து திரும்ப இத்தனை நாள் கழிச்சு திரும்ப எந்த முகத்தை வச்சுட்டு அரசியல் பண்றாரு, பிண அரசியல் செய்யறாரு அவரு. சினிமா பலம் அப்படின்னு ஒரு பெரிய அளவுல இருக்கிற காரணத்தினாலையும் பாஜகவினுடைய அதிகார பலத்தையும் பயன்படுத்தி விஜய் இருக்காரு. ஆக்சுவலி அவர் சொல்ல வர்றது என்னன்னா, எங்களை பி டீம் ஏ டீம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காருல்ல, பாஜக இறக்கி விட்ட நபர் தான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் குறிப்பிடுறாரு. இவ்வளவு அளவுக்கு காட்டமா விமர்சனம் அப்படிங்கறது வைக்கிறாரு. அடுத்ததா இது யார் சார்பில்? விசிகா சார்பில் வருது, திமுக சார்பில் அங்கிருந்து வருது. அதிமுக பெரிய அளவுல எதுவும் மூக்க நுழைச்சிக்கல அப்படின்னாலும் காங்கிரஸ் எப்பவுமே கொதிப்பாங்க திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க. அவங்களும் இப்ப எந்த விதமான ஒரு ஒரு அப்போசிஷனும் கொடுக்கல, பேசல, ஸ்டேட்மெண்ட்ஸ் எதுவும் வெளியே விடல அப்படின்னா அங்க திமுகவும் சாரி காங்கிரஸும் தமிழக வெற்றி கழகமும் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் யோசிக்கப்படுது. இதையும் நம்ம ஒரு கிளாரிட்டியா லைக் வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸா இதெல்லாம் நடக்கலாமோ அப்படிங்கிற யூகத்துல வைப்போம், லைன் அப் பண்ணி. ஓகேவா? அடுத்ததா ஆல்ரெடி இப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய கிரவுண்ட் லெவல் கிளாரிட்டி, இது கிரவுண்ட் லெவல்ல இப்படி எல்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி கள நிலவரம் தெரிஞ்சு ஆல்ரெடி ஒர்க் பண்ணதை விட இப்போ பல மடங்கு அதிகமா கிரவுண்ட் லெவல் தெரிஞ்சு வேலை பாக்குறாங்க. இப்போ இண்டோர்ல இப்போ மீட்டிங்ஸ் நடந்துச்சுல காஞ்சிபுரத்துல, இதுக்கப்புறம் இதே மாதிரி செயல்பாடுகள் அப்படிங்கிறது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ஸ்லயும் கண்டக்ட் பண்ணப்படும். அதுக்கப்புறமா மக்களை நேரடியா ஒரு பெரிய கிரௌடு வச்சு அதை எப்படி மேனேஜ் பண்ணணும்ன்றது முதற்கொண்டு எல்லாத்தையுமே டீட்டெயில்டா பார்த்துட்டு அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் தான் இருக்கு, சும்மா இருக்க முடியாது. ஓரளவாவது நம்ம வந்து இப்படி எல்லாம் டேக்கிள் பண்ணா மட்டும்தான் நம்மள லைவ் அப்டேட்ல வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது. சோ இன்னொரு பக்கம் ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் இண்டோர்ல இருக்கிறாங்க அப்படின்னாலும் லைவா பார்த்தவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கோடிக்கணக்கான மக்கள். இது எல்லாத்தையுமே தாண்டி விஜய் அவர்கள் எப்படி இன்னும் வந்து ஜெயிக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கும் பட்சத்துல அவர் நான் இதை செய்வேன் அதை செய்வேன் அப்படின்னு அவர் ஆயிரம் வாக்குறுதிகள் அப்படிங்கிறது கொடுக்கலாம். ஆனா ரியாலிட்டியில இப்போதைக்கு திமுக ஆட்சியில நம்மளுடைய ஒட்டுமொத்த கணக்கு, நம்மளுடைய கடன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கோடிகள்ல தாண்டி போயிட்டு இருக்கு. எப்படி கோடிகள்ல தாண்டி போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு பாசிட்டிவான ஒரு பாசிவ் இன்கம் அப்படிங்கிறது கவர்மெண்ட்க்கு கிடையவே கிடையாது. வருதுனாலும் அவங்களுக்கு இப்படி அப்படி போதே தவிர இதெல்லாம் எங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டியான ஒரு அமௌண்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல. மேபி விஜய் அவர்கள் தனது கை காசை வச்சு அப்படி இப்படி ஏதாவது போட்டு செய்யலாமே தவிர பெரிய அளவுல திரும்பவும் இந்த கவர்மெண்ட்டை அப்படியே மாத்தி எடுத்துட்டு வரணும் அப்படின்னா கஷ்டம் தான் அப்படிங்கிறது பெரிய பெரிய அரசியல் புள்ளிகள் விவரங்களா சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் பார்க்கும்போது? ரொம்ப தைரியமா நம்ம என்ன வரோம் வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வரோம் செய்யறோம் அப்படின்னு சொன்ன விஜய் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்ற உங்கள் கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. மிஸ் பண்ணாம ஃபுல்லா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.